போய் சில்வே ராடே சொல்லி திருப்பி சொல்லி தாரு அந்த பிளாட் ரொம்ப அநியாயமா இருக்கே நீ ஏன் பேசாம இருந்தீங்க ஏசப்பா உங்களை சில்வேல அழிஞ்சு கொண்டு வாங்களே சாக போறோம்னு தமிழ்ங்களே நல்லா அடிபட்டு போட்ட அடிச்சாங்க அத கை தூண்டுல கெட்டி அடிச்சு அத பாத்து நான் தேம்பி தேம்பி அழுதுன்னு தெரியுமா திரும்ப உங்களை அடிக்கிறாங்களே நான் என்ன செய்யறது ரொம்ப இருக்கிற ய யாருக்காகுது உங்களுக்கு உதவி செய்யணும்னு துணி இருக்கா எல்லாரும் சுட்டின்னு பேடிக்க தான் பார்க்குறாங்க நான் மட்டும் பெரியாரா இருந்தா நேரம் ஓடி வந்து உதவி செஞ்சிட்டேன்

மக்களுக்காக இத்தடம்பூர ஒத்தி எடுக்கிற துணிங்கையும் பிடிச்சி இழுக்கிறாங்களே பழிய விட ரொம்ப அவமானமா இருக்கா இங்க உங்களுக்கு கோவமே வரலையா சிறும மரத்துல கையில ஆனியெல்லாம் அடிக்கிறாங்களே பீச்சிட்டு வருது கால வேற ஆணி அடிக்கிறாங்க ஏசப்பா நான் கண்ணை மூடிக்கிறேன் நீங்க துடிக்கிறத பாத்து ஆளு தாங்க முடியல ஏசப்பா ப்பா உள்முட உங்களால தலைய கூட சாக்க முடியே தலைசாய கூட எதும் எவ்வளவு மேல இருப்பீங்க ஏசப்பா கையையும் காலையும் அசைக்க கூட முடியாம ஏசப்பா எல்லோருமே சேர்ந்து உங்க உயிரை படிச்சுட்டாங்களே ஏசப்பா ஏசப்பா மாதா என் பேசினாங்க ரொம்ப ஆடுதலா இருந்தது இப்ப உங்களை கல்லாடையில அடக்கம் செய்ய கொண்டு போறாங்க ஏசப்பா உங்களுக்கு தெரியுமா எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் எங்க கூட இல்லை அவங்களுக்கு கல்லாடையும் இல்லை ஆமா ஏசப்பா சுனாமில ரெண்டு பேரும் காயலுக்குள்ளேயே போயிட்டாங்க ஏசப்பா எனக்கு யாரு இருக்கா எனக்கு யாரு இருக்கா